இருபத்தி ரெண்டு எட்டு முப்பது முப்பத்தொன்று நாற்பது நாலு. மகா சோகி துர்க்கையை த போய் வழிபடுங்க. செவ்வாயும் வெள்ளியும் ராகு நேரத்தில் தவறாமல் போய் நில்லுங்க. நின்று கும்பிட்டாலே போதும், உங்கள் காலம் பூரா போய் கும்பிடுங்க. துர்க்கை உங்களை நல்லா வச்சுக்கிடுவா. சதீஷோட கொஸ்டின் புரியலை. அப்படியா? சரி சரி. நீங்கள் விநாயகரை சுற்றுங்க. விநாயகரை ஆதித்யா ஒரு இருபத்தி ஏழு நாள் விடாமல் போய் பதினோரு சுற்று சுற்றி கும்பிடுங்க. ஆதித்யா உங்களுக்கு என்ன தொழிலுங்கிறத காட்டி தந்துடுவார். அந்த தொழில் உங்களை தேடியே வரும். வணக்கம் பூங்கோதை, வணக்கம். குழந்த பாக்கியத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு அருகில் எதுவும் விநாயகர் கோயில் இருந்தால் நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து தயிர் வாங்கி கொடுங்க. பத்து ரூபா பாக்கெட்டு காலையிலேயே ஐயர்கிட்ட அர்ச்சகர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க அபிஷேகம் பண்ணையில் பண்ணிடுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து தயிர் அபிஷேகம் பண்ணுங்க. அம்மனுக்கு தொட்டில் வாங்கி கொடுங்க. பக்கத்தில் காளியம்மன் மாரியம்மன்லாம் இருந்தால் கடை ப பக்கத்து கடைகள்லேயே தொட்டில் இருக்கும், பிள்ளை வரம் வேணும்னு. அந்த தொட்டிலில் குழந்த பொம்மை வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு அம்மன் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கிருத்திகள் தோறும் மா முருகனுக்கு பாலமுருகனாக இருந்தால் ரொம்ப நல்லது. பாயாசம் ஒரு கால் கிலோ அரை கிலோ அரிசியில் பாயாசம் செஞ்சு கோயில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து நெய்வேத்தியம் பண்ணி அங்கே உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் தானம் பண்ணுங்க. ரெண்டு பேரும் தினம் செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. ராத்திரி படுக்க போகும்போது தேனில் முக்கி செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. இப்படி செய்தீங்கன்னா குழந்தை வந்துடும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
கும்பராசிக்கு இப்போ குரு பார்க்காரு, நல்ல நேரம். நீங்கள் காளியம்மன் கையில் என் இழந்த பணம் தே வரட்டும், உனக்கு நான் சேலை சாத்துதம்மா, பச்சை நிறத்துலையோ சிவப்பு நிறத்துலையோ மஞ்சள் நிறத்துலையோ உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்கும் அந்த நிறத்தில் சேலை சாத்துதேன். சேலை, ரவுக்க துண்டு, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, வளையல், மஞ்சள் குங்குமம் வச்சு நான் தானே நான் உனக்கு தாரேன். என் சீட்டு பணத்தை வாங்கித்தா. முதல்ல ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி காளியம்மன் கையில் வச்சுருங்க. பத்து ரூபா நோட்டு அது கூட வச்சு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து வலது கையில் வச்சிட சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் விடாமல் போய் கும்பிடுங்க, என் பணம் கிடைக்கட்டும், உனக்கு நான் சேலை சாத்துதேன் தாயே, எனக்கு நீ கிடைக்க வையின்னு மனசு உருகி வேண்டுங்க காளியம்மன்ட்ட. சர்வோதயாவில் போனீங்கன்னா நம்ம கேட்குற விலையில கிடைக்கும். இரநூறு முந்நூறுரூவாய்க்கே பட்டு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு சிகப்பு, மஞ்சள், பச்சை, ஊதா எந்த கலர் உங்களுக்கு பிடிக்கும் அந்த கலரில் வாங்கி கொடுங்க. ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ஒரு கண்ணாடி வளையல் ஒரு டஜன், மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்துட்டேங்கன்னாக்கா நான் செய்து தாரேன், என் பணம் கிடச்சிடட்டும், அந்த பணத்தில் முதல்ல உனக்கு செஞ்சிருந்தேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க, கிடச்சிரும்.